Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் ரங்கநாதன் மாநகராட்சி துவக்கப்பள்ளியில் உயர்தர அறிவுத்திறன் சிறப்பு வகுப்பறை திறப்பு விழாவானது நடைபெற்றது. இதில் பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தச்சை மண்டலத்திற்குட்பட்ட பனிரெண்டாவது வார்டு ஸ்ரீ ரங்கநாதன் மாநகராட்சி துவக்கப்பள்ளியில் உயர்தர அறிவுத்திறன் வகுப்பறை திறப்பு விழாவானது இன்று நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் மந்திரம் வரவேற்புரையாற்றினார். பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலர் கோகுலவாணி சுரேஷ் கலந்து கொண்டு உயர்தர அறிவுத்திறன் வகுப்பறையை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இடைநிலை ஆசிரியர் பால்மணி, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் ரமேஷ், பாரதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாரதியாரின் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு ரங்கநாதன் மாநகராட்சி துவக்க பள்ளியில் அவரது உருவ படத்திற்கு மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளும் மலர்கள் தூவி பாரதியாரின் பாடலை பாடினர். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி இனிப்புகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.